நேயர்களே, குபேரலட்சுமியோட கூடிய போட்டோ வந்து எல்லார் வீட்லேயும் மேக்சிமம் இருக்கும். வந்து சில பேர் வந்து எல்லார் வீட்லேயும் மேக்சிமம் இருக்கும். நீங்கள் அந்த போட்டோவை பார்க்கலாம், குபேரனோட கூடிய லட்சுமிங்க. இந்த போட்டோ எங்கே தான் வைக்கிறது அப்படின்னு, எந்த இடத்துல வச்சா நல்ல யோகம்னா, பொதுவாக பூஜை ரூமில் வந்து குபேர மூலைன்னு ஒன்று இருக்கும். அந்த இடத்துல வடக்கு பார்க்கணுங்க. வடக்கு பார்த்து நீங்கள் வைக்கும்போது மிகப்பெரிய ஒரு நல்லதை வந்து மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு கடவுளுக்கும் உண்டான பிடிச்ச திசைன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அந்த திசையில் வைக்கும்போது அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வேவை வந்து உருவாக்கும். அதனால தான் குபேரனுக்கு என்ன திசை? வடக்கு. வடக்கு திசை தான் வந்து குபேரனுக்கு உண்டானது. அதனால நீங்கள் வந்து பூஜை ரூமில் வந்து பூஜை ரூமுடைய குபேர மூலையில் வடக்கு பார்த்து நீங்கள் வந்து அந்த போட்டோ வைக்கும்போது மிகப்பெரிய யோகத்தையும் ஒரு செல்வ வளத்தையும் கண்டிப்பாக வந்து அதிகரித்து கொடுப்பாரு குபேர பகவான்.